நீதிமன்றத்திலே தண்டனையை பெற்று மனமகிழ்ச்சியோடு செல்லுகின்ற மாமனிதர்கள், சரித்திர புருஷர்கள் அவர்தான் தந்தை பெரியார். வருடம் 1938 டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி 6ஆம் தேதி. எந்த court? George Town police court 4. சென்னையிலே ஜார்ஜ் டவுன் 4வது போலீஸ் கோர்ட். 1938 இந்தி ஆதிக்கத்தை எதிர்த்து போர் புரிந்த தந்தை பெரியார் மீது வழக்கு. இந்த மண் தந்த மாமனிதன் சர் ஏ.டி. பன்னீர்செல்வமும் ராஜாச்சர் முத்தையா செட்டியாரும் ஒரு நல்ல வழக்கறிஞரை வைத்துக் கொண்டு வாதாடுங்கள் என்று தந்தை பெரியாருக்கு சொல்லுகிறார்கள். பெரியார் மறுக்கிறார். ஒரு வக்கீல் வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன். அவர் சொன்னதெல்லாம் இப்பொழுது சொல்வதற்கு நேரம் இல்லை. ரொம்ப கடுமையாக சொல்லுகிறார். அதுக்கு ஏன் வேண்டியது என்பதற்கெல்லாம் அழகான விளக்கங்கள். அதுக்கு பிறகு எதுக்கு கேஸ் ரொம்ப நேரம் நடத்த வேண்டியதே இல்லை. அவர் சொல்றார், கனம் கோட்டார் அவர்களே, எதுக்கு நேரத்தை வீணாக்கிட்டு இருக்கீங்க? கனம் கோட்டார் அவர்களே, நீங்கள் திருப்தி அடைகிற வண்ணம், நீங்கள் திருப்தி அடைகிற வரைக்கும், நீங்கள் திருப்தி அடைகிற வரைக்கும், மந்திரிமார்கள் திருப்தி அடைகிற வரைக்கும், இது பெரியார் பயன்படுத்திய வார்த்தை, மந்திரிமார்கள் திருப்தி அடைகிற வரைக்கும் எவ்வளவு அதிகபட்ச தண்டனை தர முடியுமோ அவ்வளவு அதிகபட்ச தண்டனையையும், பழிவாங்கும் உணர்ச்சிக்கு திருப்தி தருகின்ற விதத்தில் எவ்வளவு தாழ்ந்த வகுப்பு சிறையில் தர முடியுமோ அவ்வளவு தாழ்ந்த வகுப்பையும் எனக்கு கொடுங்கள். இந்த விசாரணையை முடித்து விடுங்கள். என்ன வார்த்தைகள்! எனக்கு மிக தாழ்ந்த வகுப்பு சிறையிலே தாருங்கள், பழிவாங்கும் உணர்ச்சிக்கு திருப்தி அளிக்கின்ற விதத்திலே, மந்திரிமார்கள் திருப்தி அடைகிற விதத்தில், நீங்கள் திருப்தி அடைகிற விதத்தில் உயர்ந்தபட்ச தண்டனை தாருங்கள். நீதிபதி சொல்கிறார், 2 ஆண்டு கடுங்காவல், 2000 ரூபாய் அபராதம், கட்ட தவறினால் மேலும் 1 ஆண்டு கடுங்காவல், 3 வருடம் கடுங்காவல் தந்தை பெரியாருக்கு. எல்லோரும் கவலையோடு பலர் அழுகிறார்கள். இந்த சால்வையை அப்படி உதறி தூக்கி போட்டுக்கொண்டு அந்த சிங்கம் மாதிரி பெரியார் சிரித்துக் கொண்டே வெளிவருகிற காட்சியை பார்க்கிறார்கள். சிங்கம் அல்லவா? எல்லோரும் கவலைப்படுகிறார்கள். சிரித்துக் கொண்டே ஜெயில் ஜெயில் வந்தாச்சு, 3 வருஷம் 3 வருஷம் சிரிச்சுக்கிட்டே போறார் பெரியார். 3 நாள் கழித்து டிசம்பர் 9ஆம் தேதி நவசக்தி பத்திரிகையில் தமிழ்த்தென்றல் திருவிக்கா தலையங்கம் எழுதுகிறார். தமிழ்த்தென்றல் திருவிக்கா, தேசியவாதி திருவிக்கா, ஆலய வழிபாட்டிலே நம்பிக்கை கொண்ட திருவிக்கா, திருமுருகனுக்கு வழிபாடு நடத்துகின்ற திருவிக்கா எழுதுகிறார். இந்த நாட்டின், இந்த தமிழகத்தின் நானா திசைகளிலும் சுற்றி சுற்றி ஓய்வின்றி சுழன்று வீர கர்ஜனை புரிந்து வந்த அந்த கிள சிங்கம் இப்பொழுது சிறையிலே ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கிறது என்று எழுதுகிறார். பெல்லாரி சிறைக்கு மாற்றப்படுகிறார். 5 மாத காலம் கழித்து அரசு விடுவிக்கின்றது. 3 ஆண்டு கால சிறை என்கிற போது அதிகபட்ச தண்டனை கொடுங்கள் என்று கேட்கிறார்.
அதே அடிப்படையில் தான் நான் குறிப்பிட்டேன் அல்லவா, அதிகபட்ச தண்டனை தாருங்கள் காந்தி கேட்டார். அதிகபட்ச தண்டனை வரட்டும் மண்டேலா கேட்டார். அதிகபட்ச தண்டனை வரட்டும் பெரியார் கேட்டார். சட்டம் ஒரு இருட்டறை கொடுத்தார். வக்கீலின் வாதம் ஒரு விளக்கு, அது ஏழைகளுக்கு கிடைப்பதில்லை என்றார் பேரறிஞர் அண்ணா. அவர் ஒரு நீதிமன்றத்தை காட்டுகிறார். அவரது பேனா படைக்கிறது, பெர்னாட்ஷா படைக்காததை, இலக்கியவாதிகள் படைக்காததை அவர் அற்புதமாக படைக்கிறார். இங்கே கூண்டிலே நிறுத்தப்படுகிறவன் யார்? காவியம் எழுதிய படைப்பாளி, தேரெழுந்தூரிலே பிறந்தவன், நம்மூர்காரன் கம்பன். குற்றவாளி கூண்டிலே கம்பன். குற்றம் சாட்டுவது யார்? இலங்கை வேந்தன் ராவணன். நீதிதேவன் அங்கே இருக்கிறார். நீதிதேவனுக்கு முன்னாலே அண்ணா குற்றச்சாட்டுக்களை தொடுக்கிறார். இரக்கமில்லா அரக்கன் என்றீரே என்று வரிசையாக கேட்கிறார் கேள்விகளை. நீதிதேவன் மயக்கமடைந்து விழுகிறார். கூண்டில் நிறுத்தப்பட்ட கம்பர் இடறுகிறார், தோளை பிடித்துக் கொண்டு போகிறார். இப்படி ஒரு இலக்கியத்திலே கூட கருத்தை ஒரு வழக்கறிஞர் மூலமாக வைக்கின்ற வல்லமையும் ஆற்றலும் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுக்கு இருந்தது.